டியர் ஸ்டூடெண்ட்ஸ், +2 கெமிஸ்ட்ரியில் கிளிசராலில் ஒரு கொஸ்டின் வரும். கிளிசரோஸ் என்றால் என்ன, அல்லது கிளிசராலின் மீது ஃபென்டான்ஸ் கரணியோட வினை என்ன? ஃபென்டான்ஸ் கரணி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ferrous sulphate and hydrogen peroxide. இது ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட். இப்போ கிளிசரோஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா it is a mixture, அது ஒரு கலவை. எதுவும் எதுவும் சேர்ந்தது அப்படின்னா கிளிசரால்டிகைடும், நல்லா பார்த்துங்க, கிளிசரால்டிகைடு அப்படிங்கிறது அந்த கிளிசராலில் ரெண்டு ஓரணி ஆல்கஹால் இருக்கு இல்லையா, மேலே ஒன்று கீழே ஒன்று, CH2OH இருக்கு இல்லையா, அதில் ஒரு CH2OH வந்து நீங்கள் CHO ஆல்டிகைடாக மாற்றிங்க, அதுதான் கிளிசரால்டிகைடு. அப்போ கிளிசரால்டிகைடும் ப்ளஸ்ஸு இன்னொன்று என்னென்னா ஈரணி ஆல்கஹால் இருக்குது பாருங்கள், நடுவில் CHOH, அதை வந்து ஆக்சிடைஸ் பண்ணி கீட்டோனாக மாற்றிங்க, C double bond O. அப்போ மேலே CH2OH கீழே CH2OH அப்படியே இருக்குது. அப்போ அந்த கிளிசரால்டிகைடும் ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த கீட்டோனும், அந்த கீட்டோன் என்ன சார், அது ஒரு அசிட்டோன் மாதிரி, டைஹைட்ராக்சி அசிட்டோன், ரெண்டு OH இருக்கா, அப்போ டைஹைட்ராக்சி OHங்கிறது ஹைட்ராக்சின்னு சொல்லலாம். அப்போ டைஹைட்ராக்சி அந்த OH இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஹைட்ரஜன் சேர்த்து பார்த்தீங்கன்னா அசிட்டோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இதுக்கு பேர் டைஹைட்ராக்சி அசிட்டோன். அப்போ டைஹைட்ராக்சி அசிட்டோனும் கிளிசரால்டிகைடும் சேர்ந்த கலவைக்கு பேர் தான் கிளிசரோஸ் அப்படிங்கிறது. அந்த கிளிசரோஸ் எப்படி கிடைக்குது அப்படின்னா கிளிசரால் எடுத்துக்கிட்டு ஃபென்டான்ஸ் கரணி அப்படிங்கிறத நீங்கள் சேர்க்கலாம், இல்லை புரோமின் வாட்டர் அப்படிங்கிறத சேர்க்கலாம், அல்லது NaOBr அப்படிங்கிறத சேர்க்கலாம். சரிங்களா சார்? நம்ம முக்கியமாக வந்து ஃபென்டான்ஸ் கரணி சேர்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ கிளிசரால் எடுத்துக்கிட்டு ஃபென்டான்ஸ் கரணி சேர்த்தா கிளிசரோஸ் கிடைக்கும்.